TNPSC Group ஃபோரை தொடர்ந்து Group two exam நாளைக்கு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்படும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு TNPSC ஆல்ரெடி சொல்லியிருக்கு. ஸோ நாளையில இருந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம். திருப்பி கண்ணை கசக்கிட்டு நடந்ததை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா இது ஒன்றும் வேற வீடு கிடையாது, இது வந்து நம்மளுடைய லட்சிய பாதை. ஸோ லட்சிய பாதைக்கு Karpathu IAS என்றுமே துணையா இருக்கும். So where to study, what to study, T N P S C group one, group two, group two A போன்ற எல்லா எக்ஸாமுக்காகவும் உங்களுடைய எதிர்காலம் in the future of your government exam. So T N P S C group two, group two A, group one போன்ற எல்லா எக்ஸாமுக்கும் குரூப் ஃபோரையும் உள்ள சேர்த்து ஜிஎஸ் எங்கெங்க என்னென்ன படிக்கணும், ஸோ அதை பத்தி ஃபுல்லா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்க, குரூப் ஃபோரோடைய கோடு நாங்கள் கொடுத்துருப்போம், குரூப் டூ உடைய கோடும் கொடுத்துருந்தோம், மிஸ் ஆயிடுச்சு போல. சரி, ஸோ இது குரூப் டூக்கும் சேர்த்து தான். நீங்க நினைப்பீங்க சார் குரூப் ஃபோரோடைய கோடு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து பிடிஎஃப் பார்த்து சொல்லுவீங்க. ஸோ குரூப் டூக்கும் இது வந்து பொருந்தும், குரூப் ஒன்னுக்கும் இந்த வேர் டு ஸ்டடி பொருந்தும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சிலபஸுமே என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க நியூ சிலபஸ் படி நாங்கள் வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை பாருங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்கனாமிக்ஸ் தனியாக பிரிச்சிருக்கோம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ்க்குள்ளேயே இருந்தாலும் எக்கனாமிக்ஸ் தனியாக பிரிச்சிருப்போம், அட்மினிஸ்ட்ரேஷனை தனியாக பிரிச்சிருப்போம். ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டும் தனித்தனி சப்ஜெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால ரைட். அடுத்தது வேர் டு ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு மட்டும் இல்லைப்பா, TNPSC தமிழுக்கும் இருக்கு, Karpathu IAS டெலிகிராம்ல இருக்கு பாருங்க. TNPSC இங்கிலீஷுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷுக்கும் நாங்கள் வந்து where to study step by step பண்ணியிருக்கோம். யாருமே இதெல்லாம் பண்ணவே இல்லை. நம்ம வந்து இங்கிலீஷுக்கு நிறைய பேர் விட்டுருவாங்க, நம்ம இங்கிலீஷும் சேர்த்து பண்ணியிருக்கோம். மேக்ஸுக்கும் எங்க படிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதை பாருங்க, எல்லாமே தனித்தனி பிடிஎஃபா நான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் பழையதை நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். அடுத்த அடி மிகப்பெரிய அடி, வெற்றி அடியாக இருக்க வேண்டும். அதனை நோக்கி நம்ம முதல் படியை எடுத்து வைப்போம். என்ன படிக்க, எங்கு படிக்க, இதை படிங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். ரைட். அதே நேரத்துல பழச பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, பழசுல இருந்து நம்ம கத்துக்கணும். ஸோ கத்துக்கிறதுக்கு சில காலம் ஆகும். ஸோ ஆனா கத்துக்காம இருக்கவே கூடாது. நிறைய கொஸ்டின்ஸ் TNPSC தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், திருப்பி அடிச்சு கொண்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் மொத்தமா சேர்த்து திருப்பி கொடுக்கலாம். வேர் டு ஸ்டடியில ஒரு சில விஷயத்த நான் சேர்த்துருக்கேன். அதை தாண்டி தமிழ் வேர் டு ஸ்டடி அதே தான். ஆனா உங்களுக்கு கொஸ்டின்ஸா கொடுக்கும் போது இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டில் கொடுப்போம். ஸோ அதை யோசிச்சு பின்தொடருங்க. Karpathu IAS follow பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you so much இந்த வீடியோ பார்த்ததுக்கு. ஜெய்ஹிந்த்.